தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்திலிருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மாவட்ட இயக்க மேலாண்மை அலுவலகத்தின் கீழ் காலியாக உள்ள ஒப்பந்த அடிப்படையில் பெண் விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றன. ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்க யாராவது விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். விண்ணப்பங்கள் நகர்ப்புற வாழ்வாதார மையத்தின் நேரடியாக கூட போய் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது www.virudhunagar.nic.in அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு கூட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து பிரிண்டட் போட்டுக்கலாம். ஸோ தற்போது என்னென்ன வேக்கன்சி இருக்கிற பற்றியான முழு விவரங்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேக்கன்சிஸ் சிவகாசி மாநகராட்சியில் பதவி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 வேக்கன்சி இருக்குது. என்னென்னா சமுதாய அமைப்பாளர் போஸ்டிங்க்கு 3 வேக்கன்சி இருக்குது. இதுக்கு மாத ஊதியமாக 16,000 ரூபாய் உங்களுக்கு வந்து வழங்கப்படும். அருப்புக்கோட்டை நகராட்சியில் சமுதாய அமைப்பாளருக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. 15,000 ரூபாய் அதுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி. ராஜபாளையம் நகராட்சியில் சமுதாய அமைப்பாளர் ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து இப்போ ஸ்டார்டிங் சேலரி 15,000 ரூபாய். நெக்ஸ்ட்டு வந்து விருதுநகர் நகராட்சியில் சமுதாய அமைப்பாளரில் ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்குமே வந்து பார்த்தா ஸ்டார்டிங் சேலரி 15 ரூபாய். திருவில்லிபுத்தூர் நகராட்சியில் சமுதாய அமைப்பாளருக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்குமே சேம் சேலரி தான். சேத்தூர் மற்றும் செட்டியார்பட்டி பேரூராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே சேம் சமுதாய அமைப்பாளருக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. 14,000 வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங் சேலரி. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8 வேக்கன்சி இருக்குது. ஒவ்வொரு நகராட்சி அண்ட் பேரூராட்சியும் கொடுத்துருக்காங்க, மாநகராட்சி சிவகாசிக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். ஏதேனும் ஒரு இளங்கலை பட்டம், அதாவது any degree plus computer basic computer course முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எம்எஸ் ஆஃபீஸ், எம்எஸ் எக்ஸல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி பெண் விண்ணப்பதாரராக வந்து இருக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும். கண்டிப்பாக அந்த போஸ்டிங் விண்ணப்பிக்கிறேன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தவராக இருக்கணும். 5/8/2024 படி வயது வரம்பு 35 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த பதவிக்கு விண்ணப்பிக்க தெரியும், அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி டூ வீலர் ஓட்டணும், டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அதுக்கான லைசன்ஸும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். மகளிர் குழுக்கள் திட்டம் தொடர்பான ஒரு வருட களப்பணி அனுபவம் வந்து பெற்றிருக்கிறவங்க தான் இருக்கீங்க அப்படின்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இதற்கு முன் இது போன்ற மகளிர் குழுக்கள் சம்பந்தப்பட்ட அலுவலகங்களில் பணி நீக்கம் செய்யப்பட்டவராக இருத்தல் வந்து கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த கொடுத்துருக்கூடிய இல்லை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உங்களுக்கு கரெக்டாக பொருந்தது அப்படின்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிச்சுக்கிறதுக்கான கடைசி தேதி வந்து எப்போது அப்ளிகேஷன் போகிறதுக்குன்னா 5/9/2024 அன்று மாலை 5:45க்குள்ளே விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் யாருக்காவது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. நீங்கள் பிரிண்ட் போட்டு அதில் கேட்கக்கூடிய முழு விவரங்களை நீங்கள் வந்து கேட்டு ஃபில் பண்ணிவிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிர்பந்தத்திற்குட்பட்ட தேதிக்கு பின்னர் வரும் விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ முன்கூட்டி அப்ளிகேஷன் ஃபார்மை போட்டுருங்க. ஸோ அவங்க வந்து சில டெலிஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க அண்ட் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. ஏதாவது பணி தொடர்பான சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்புக்குன்னு கொடுத்துருக்காங்க. மேலாளர், நகர்ப்புற வாழ்வாதார மையம், சிஎல்சி, ராஜபாளையம் நகராட்சி. செல்ஃபோன் நம்பரை பார்த்தீங்கன்னா 8344543852 அப்படின்ற டெலிஃபோன் நம்பரில் சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்தால் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இமெயில் ஐடி clcrjpm21@gmail.com அப்படின்னு இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும் போதும் ஏதாவது mobile number and email ID mention பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய காண்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுதான் என்னுடைய அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வரக்கூடிய கொடுக்கப்பட்டுள்ள 5ஆம் தேதி, செப்டம்பர் 5ஆம் தேதிக்குள்ளே உங்களை விண்ணப்பங்களை வந்து நீங்கள் முன்கூட்டியே சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தெரிஞ்சுங்க, யாராவது விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, மறக்காமல் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்காவது பயனுள்ளதாக இருக்கட்டும். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.